Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிபதி 3 மணிக்கு இந்த தீர்ப்பு வழங்குறேன் இந்த கேஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு இல்லையா? அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஸ்னேகாவும் ஸ்னேகாவோட அப்பாவும் வக்கீல்கிட்ட என்ன செய்வாங்க நீதிபதி அப்படின்னு கேட்க, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, சாட்சிலாம் வந்து ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் கண்டிப்பாக ஸ்னேகா தப்பிக்க முடியாது, தண்டனை கொடுத்து தான் தீருவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் இந்த மகா வந்து, என்ன ஸ்னேகா நீ தான் அந்த சிந்துவை தள்ளி விட்டியா, தள்ளி விட்டதே தள்ளி விட்டா, ஒழுங்கா தள்ளி விட்டுருக்க கூடாது சாவுற மாதிரி அப்படின்னு சொல்லி இந்த மகாவும் ஸ்னேகாவை வெறுப்பேற்றி விடுறாங்க. இதனால ஸ்னேகாவுக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. இப்ப கொஞ்ச நேரத்துல மறுபடியும் நீதிபதி வந்து வந்துடுறாப்ல, தீர்ப்பும் சொல்றாப்ல. இப்ப சாட்சியோட நிரூபணம் ஆனதுனால ஸ்னேகாவை 15 நாள் மட்டும் நீதிபதி காவலில் வைக்க சொல்லி, இப்போ அதாவது லாக்கப்பில் வைக்க சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாப்புல நம்ம நீதிபதி. இவ்வளோ பெரிய கேஸுக்கு 15 நாள் தானா சிறை தண்டனை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுக்கா இவ்வளோ பாடுபட்டாங்க? அது மட்டும் இல்லை, இப்போ ஜெயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிற நேரத்தில் ஸ்னேகாவோட அப்பா நாளைக்கே ஒன்று பெயிலில் எடுக்கிறேன் அப்படின்னு வேறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு எதுக்கு இவ்வளோ பாடுபட்டாங்க? இந்த 15 நாளோ இல்லை பெயில் ஒரு நாளோ, ஸோ வெளியில் வந்த உடனே மறுபடியும் ஸ்னேகா இந்த சிந்துவோட வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு தான் ஏதாச்சும் ஒரு திட்டத்தை போட போகுது. ஸோ இதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பைரவி நேராக போய் சஞ்சய்க்கு கையை கொடுத்து thanks சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குற ஆறுமுகத்துக்கு பயங்கரமாக வெறுப்பாகுது. இந்த பக்கம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணிக்கு பிறந்த நாள் வருதாட்டுக்கு அதை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற மகா எப்படியாச்சும் இசக்கியையும் இந்த காயத்ரியும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேர்த்தையும் திருத்தணிக்கு அழைச்சிக்கிட்டு போகிறேன், நீ காயத்ரி கிட்ட சொல்லி எங்களோட வர சொல்லு அக்கா அப்படின்னு அன்னபூர்ணி கிட்ட அடி போடுறாங்க. ஆனால் நம்ம சிந்துவும் பைரவியும் இல்லை இல்லை காயத்ரிக்கு ஏற்கனவே பிடிக்கல, இதில் ஃபோர்ஸ் பண்ணி நம்ம அனுப்பிலாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்கமிங்கில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.